வாங்க நம்ம வீடியோவில் கடலக்கொட்டை oothappam செய்யலாம். அரை கப்பு கடலக்கொட்டை, பச்சை அரிசி அரை கப்பு, பச்சை பயிறு 3/4 கப்பு. நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வேணும். ஊற வச்சு 8 மணி நேரம் ஆச்சு. நல்லா கரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஆட்டிக்கலாம். ஆ ஆ ஆட்டு. நல்லா தோசை பார்த்து ஆட்டி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 சீரகம் போட்டு ஆட்டிக்கலாம். மாதிரி அழிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மஞ்சள் வச்சு இந்த அளவுக்கு மஞ்சள் போகுதா? போதுமான உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை பார்த்து கரைச்சிக்கலாம். நறுக்கி வச்ச பூண்டு 1/4 கப்பு, அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாய் 4, சுரண்டி வச்ச கேரட்டு 1 கப்பு, நறுக்கி வச்ச வெங்காயம் 1 கப்பு, சுரண்டி வச்ச முட்டைக்கோசு 1 கப்பு, துருவி வச்ச தேங்காய் 1/4 கப்பு. திருப்பிக்கலாம். பாப்பா பையனுக்கு பிள்ளைக்கு கொடுப்பாங்க.
ஆயா. ஆ சரி ஆயா.
குடி சாப்பிட்டு போகட்டு.
ஆ.
என்ன செஞ்சு சுடுது, பார்த்து சாப்பிடு. ஆ.
நல்லா ஆற வச்சு கொடு.
ஆ.
பாரு, வாசனை தூக்குது பாரு. அப்படியே கம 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 கமன்னு வாசனை பாரு எப்படி வருதுன்னு.
இந்த பாப்பா உனக்கு.
எப்படி சாமி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
உனக்கு எப்படி இருக்குது? உனக்கு எப்படி பாப்பா இருக்குது?
சூப்பராக இருக்குதா?
கடலை கொட்டை oothappam ரெடி. வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடும்.